Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணிக்கு என்னதான் பிரச்சனை முடிஞ்சாலும் முத்து மீனா மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. இவங்களால தானே அத்தை இப்படி நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க. வீட்டில் உள்ள யாரும் நம்மளை நம்பாமல் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. முதல்ல முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு போன ரோகிணி முறைச்சிக்கிட்டே நிற்க, இதை பார்த்த முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, நாம தான் என்னவோ ரோகிணியை வசமாக மாட்டி விட்டுட்டோன்னு இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் கூட ரோகிணி திருந்தாம நம்மளை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இனி உன்னையும் என்னையும் அம்மா கிட்ட வசமாக மாட்டி விடணும்னு ரோகிணி புதுசு புதுசாக திட்டம்லாம் போடுவாங்க. இப்படி செய்கிற ரோகிணி கண்டிப்பாக உண்மையெல்லாம் இன்னும் மறைக்க தான் பார்ப்பாங்க. ஆமாம் மீனா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, பாட்டி எவ்வளவோ சொல்லியும் சத்தியம் பண்ணுறதுக்கு ரோகிணி யோசிச்சாங்க. பாத்தியா, இதுலையே தெரியல ரோகிணிக்கு ரோகிணியை பற்றின கொஞ்சம் உண்மை தான் இப்போ வீட்டில் தெரிய வந்திருக்கு. எல்லா உண்மையும் தெரிய வந்தாதான் இந்த ரோகிணி யாரு, பார்லலமா யாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் போதும் போதும், ரோகிணியை நாம தானே மாட்டிக்கு விட்டோம், அதனால தான் அவங்க நம்ம மேலே கோவமாக இருக்காங்க. இனி அந்த ரோகிணியை பற்றி நம்ம பேசவும் வேண்டாம். நாம் செஞ்சதால தான் ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போனாங்க, மறுபடியும் அத்தை வெளுத்துவாங்க. இப்போ நம்ம மேலே அவங்களுக்கு கோவம் இருக்க தானே செய்யும், நாம் பார்த்துக்கலாங்க. இனி ரோகிணியோட விஷயத்தில் நம்ம தலையிடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. மீனா இப்படி சொன்னாலும் என்னால் சும்மா இருக்க முடியாது. இந்த ரோகிணி ஏதோ பெரிய உண்மையை மறைக்கிறாங்க. அதான் அப்பா பாட்டின்னு எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ணுறதுக்கு அவ்வளோ யோசிச்சாங்க. இதை விட வேற பெரிய உண்மையை என்னவா இருக்கும் அவங்க மறைச்சிருப்பாங்க அப்படின்னு முத்து யோசிக்க, உடனே மீனா, கிளம்புங்கங்க, உங்கள் சவாரிக்கு நீங்கள் போக வேண்டாமா? பாட்டி வர்றதுக்கு முன்னாடியும் ஒழுங்காக சவாரிக்கு போகல, இப்போ பிரச்சனை இருக்குன்னு வீட்லேயே இருந்தாச்சு. இனி நானும் பூ கொடுக்க போகணும், நீங்களும் சவாரிக்கு போனாதான் நாம் நினச்ச மாதிரி மாடியில் ரூமெல்லாம் கட்ட முடியும். அடுத்தவங்கள பற்றி யோசித்து உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சி நமக்கு என்னங்க பிரயோஜனம்? வீட்டில் ரோகிணியை பற்றின உண்மை தெரியணும்னு நினச்சோம், சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், இனி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்துவும் இங்கே பார்லருக்கு சவாரிக்கு கிளம்பி போகிறாரு.
தன்னுடைய
இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பாத்தியா விஜயா, உன் பையன் மனோஜை அவ்வளோ நம்புனியே, ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சிருந்தோம் உன்கிட்டயே இதை சொல்லாமல் மறைச்சிருக்கான்னா அப்போ ரோகிணி இங்கே மனோஜ் மனசில் இருக்க போய் தானே தான் மனைவியை பற்றி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு உண்மையெல்லாம் மறைச்சிருக்கான். ஆனால் நீ இதை புரிஞ்சுக்காம இங்கே ரோகிணியவும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்காத, இந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு உன் வேலையை போய் பாருன்னு சொல்ல, உடனே இங்கே மனோஜ் வேலைக்கு கிளம்பும்போது விஜயா வந்து மனோஜை கூப்பிட்டு பேசுகிறாங்க. மனோஜ், உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட நீ மறைக்கவே மாட்டியே. இப்போ என்ன அந்த ரோகிணி உன் மனசை மாற்றிட்டாளா? உன் அப்பாவோட பணம் அந்த ஜீவா மூலமாக கிடைச்சதையும் ரோகிணி பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை வந்து அந்த பணத்தை தராமல் ஏமாத்தின. இப்போ ரோகிணியோட மலேசியா மாமா அந்த ப்ரௌன் மணி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அந்த உண்மையை சொல்லாமல் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்க. நீ ஏன் மனோஜ் இப்படி என்னை ஏமாத்தின?
ரோகிணி மாதிரியே நீயும் மாறிட்டியா அப்படின்னு வி விஜயா ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க உடனே இங்கே மனோஜும், அம்மா என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா, ரோகிணியை எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு நீங்கள் வெளுத்து வாங்குறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலம்மா, அதனால தான் நான் இப்படி சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு, கோவப்படாதீங்கம்மா, எப்பயுமே எந்த விஷயத்தையும் இனி உங்ககிட்ட நான் மறைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ என் பையன், என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், அந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் அவளை நான் எப்படி நடத்துகிறேனோ அதே மாதிரி தான் உன்னையும் நான் என் மகனாக ஏற்றுக்க மாட்டேன், அதனால இனி ரோகிணி கிட்டலாம் பெருசாக பேசாத, அவள் ரூமில் இருந்தா நீ வெளியில் வந்து வெளியில் வந்து ரெஸ்ட் எடு, இனி ரோகிணி கிட்ட நீ அதிகமாக பேசினா அவள் என்ன வேணாலும் செய்யலாம், எவ்வளோ பொய் சொல்லி வேணாலும் குடும்பத்தை ஏமாத்தலான்னு தைரியமாக அவள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்ய ஆரம்பிச்சிருவா. இந்த ரோகிணிக்கெல்லாம் கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம இடம் கொடுக்காம இருந்தாதான் நம்மளை மதிப்பா மனோஜ் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, கடைக்கு ரொம்ப நேரமாகுது, ரெண்டு மூணு நாள் ஏற்கனவே கடைக்கு போகலை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே மனோஜும் விஜயா கிட்ட பேசிட்டு கடைக்கு கிளம்புறாரு. ரோகிணிக்கு விஜயாவை பார்க்கவோ பேசவோ முன்ன மாதிரி இல்லாமல் ரொம்பவே பயமாக இருக்குது. அதனால தலையை குனிஞ்சிக்கிட்டே கிச்சனுக்கு போகிறாங்க. இங்கே உடனே கிச்சனில் இருக்க மீனா கேட்குறாங்க, ரோகிணி ஏதாவது சாப்பிட வேணுமா, உங்களுக்கு ஏதாவது காஃபி ஏதாவது வேணுமா சொல்லுங்க ரோகிணி, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்ல, போதும் மீனா ரொம்ப நடிக்காதீங்க, இப்போ அத்தை முன்னாடி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நான் நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்களும் முத்துவும் தானே. இப்படி என்னை வசமாக மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்னு கேட்குறீங்க, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு உங்ககிட்டயும் முத்துக்கிட்டையும் பல முறை சொல்லியும் ஏன் மீனா என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும், அதான் உங்களுக்கும் முத்துவுக்கும் வேணும் அப்படி தானேன்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் குடும்பத்தை ஏமாத்துனது தப்புன்னு தெரியல, உங்களை பற்றின உண்மையை சொன்னது மட்டும் தப்புன்னு தெரியுதா? கொஞ்சமாவது திருந்துங்க, இல்லைன்னா அப்புறம் விஜயாத்த மூலமாக இன்னும் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். என்னை பற்றியும் என் வீட்டுக்காரரை பற்றியும் தப்பாக பேச உங்களுக்கு முதல்ல எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. ஏன்னா இந்த வீட்டோட நல்ல மருமகளாக இருந்திருந்தா வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றி இப்படிப்பட்ட கல்யாணத்தை செஞ்சுருக்க மாட்டீங்க. முதல்ல நீங்கள் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மற்றவங்கள பேசுங்க. நீங்கள்லாம் ஒரு ஆளுன்னு உங்களுக்கு வேற சாப்பாடு செஞ்சு தரேன்னு சொன்னது ஏன் தப்பு தான். நான் என் வேலையை பார்த்துருக்கணும், உங்களை பற்றி யோசிச்சிரு யோசிச்சிருக்கவே கூடாது. என் வீட்டுக்காரர் அப்போவே சொன்னார், இந்த ரோகிணி திருந்த வாய்ப்பு இல்லை, மறுபடியும் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னு. சீக்கிரமாக அதையும் என் வீட்டுக்காரரே கண்டுபிடிப்பாரு, அப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன், போங்க ரோகிணி போங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிச்சனில் வேலை செய்ய இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, அப்போ முத்துவுக்கு இன்னும் என் மேலே சந்தேகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பெரிய உண்மையை நான் மறைக்கிறேன்னு மற்றவங்க என் மேலே சந்தேகப்படலைனாலும் முத்து நினைக்கும் போது அப்போ கிறிஷ் கிறிஷோட அம்மா நான் தான், எனக்கு அம்மாவும் இருக்காங்க, அவங்கள பக்கத்தில் தான் தங்க வச்சிருக்கேன்ற உண்மையை முத்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முயற்சி செய்வார். எப்படியோ ப்ரௌன் மணி மூலமாக வசமாக மாட்டிக்கிட்டது மாதிரி இந்த முறை நாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். முத்துக்கிட்ட இனிமேல் நம்ம மாட்டிக்கவே கூடாது. எது செஞ்சாலும் சரியாக செய்யணும். முத்து மீனாக்கு இன்னும் நம்ம மேலே சந்தேகம் இருக்குது, நம்மளை நம்பாமல் இருக்கிறாங்கன்னு இப்போ மீனா மூலமாக தெரிய வந்துருச்சு. அம்மாவையும் கிருஷையும் பார்க்க போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். நாம் அங்கே இங்கேன்னு போகிறத முத்து பாத்திரவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் கிறிஷ் வந்து ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னம்மா ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கே வரல, எனக்கு புது துணியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், உன்னை வந்து பார்க்குறேன்னு சொன்னீங்களேம்மா, ஃபோன் பண்ணால் கூட எடுத்து பேச மாட்டேங்கிறீங்க, என்னம்மா என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லையா அப்படின்னு கிறிஷ் வந்து கேட்குறான். உடனே ரோகிணி ரொம்ப பதட்டமா, இந்த கிறிஷும் அம்மாவும் எப்போ ஃபோன் பண்ணுறாங்க, நான் வீட்டில் இருக்கும்போது ஃபோன் பண்ணால் வசமாக மாட்டிப்பேன், முதல்ல இங்கே கதவெல்லாம் மூடிட்டு யாருக்கும் தெரியாமல் ரூம்லேருந்து பேசணும்னு சொல்லி இங்கே தன்னுடைய ரூமில் யாருக்கும் தெரியாமல் கிறிஷ் கிட்ட பேசுகிறாங்க. என்ன கிறிஷ், அம்மா வேலையாக இருப்பேன்னு உனக்கு தெரியாதா, எதுக்கு இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணுறேன்னு கேட்க, அம்மா எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்குமா, இல்லை நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு நான் வரட்டுமா, பாட்டியை வேணா கூட்டிகிட்டு வர சொல்கிறேம்மா, முத்து மாமா மீனா அத்தன் எல்லாரும் அங்கே தானே இருப்பாங்க, உங்கள் கூடவே அந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், உனக்கு நான் புது துணி எடுத்து வச்சுருக்கேன், நான் வந்து அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன், நீ எதுவும் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சிடாத, பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கிறிஷோட பாட்டியும், கல்யாணி நல்லா இருக்கியா, ஃபோன் பண்ணேன் நீ எடுக்கவே இல்லைன்னு சொல்ல, அம்மா ஏம்மா கிறிஷ் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கான், நான் என் அத்தை வீட்டில் இருக்கேன், எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், அதுக்குள்ளே மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணால் நான் வசமாக மாட்டிப்பேம்மா, ஏற்கனவே மனோஜ் கூட வாழ்கிறதுக்கு நான் ஒவ்வொரு நாளும் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன் இந்த வீட்டில், நான் தேடி வந்து உங்க உங்களை பார்த்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறேன், இப்படி எனக்கு தெரியாமல் தேவையில்லாமல் ஃபோன் எல்லாம் பண்ணாதீங்கம்மா, நான் அப்புறமா பேசுகிறேன்னு ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணி. அந்த சமயம் விஜயா ரூமில் இருக்க ரோகிணியை கூப்பிடுறாங்க. என்ன ரோகிணி, மறுபடியும் ரூமில் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டியா, கதவை வேற மூடிக்கிட்டு என்ன செய்கிற, சீக்கிரம் வெளியில வா அப்படின்னு விஜயா கூப்பிட பதட்டமா பயந்துக்கிட்டே ரோகிணி வெளியில வராங்க. அத்தை இல்லை, நான் பார்லருக்கு கிளம்பிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவும், நீ ஒன்றும் ரூம்லலாம் இருக்க வேண்டாம், உன்னையும் மீனா முத்து மாதிரி இந்த ஹாலில் தங்க வச்சாதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும், உனக்கெல்லாம் ரூமு வேண்டி இருக்குது, நீ ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லையே, மனோஜ் கூட பேசி சிரிக்கிறது முன்ன மாதிரி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழலான்னு ஆசைப்பட்டு இந்த ரூமை நீயே எடுத்துக்கலான்னு நினைக்காத, இந்த ரூமில் மனோஜ் மட்டும்தான் இருக்கணும், மீனா எப்படி இந்த ஹாலில் இருக்க தங்குறாளோ அதே மாதிரி இந்த ரூமில் நீயும் ஓரமாக எங்கேயாவது தங்கிக்கோ, அதை விட்டுட்டு எல்லா உரிமையும் இருக்குது நம்ம மூத்த மருமக அப்படின்னு எந்த உரிமையோடையும் இங்கே மனோஜ் கிட்ட பேசுறது, மறுபடியும் மனோஜோட மனசை மாத்துறது, உனக்கு மனோஜ் சப்போர்ட் பண்ணுற அளவு கொண்டு வந்திருக்கேன்னா நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்ப, உன்னெல்லாம் என் நல்ல மருமகன்னு எல்லார்கிட்டையும் புகழ்ந்து பாராட்டி பேசின பத்தியா, அதான் முத்து மீனா முன்னாடி என்னை தலை குனிய வச்சுட்டேன். இதில் உனக்கு இந்த ரூம் வேற வேண்டி இருக்குதா? வெளியில வா முதல்ல. இனி அந்த ரூமில் நீ இருக்கக்கூடாது, மனோஜ் மட்டும்தான் இருப்பான், புரியுதா? வெளியில வந்து உனக்கு என்ன வேலை இருக்கோ செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ பார்லருக்கு பார்லரோட ஓனரும் இல்லை, பார்லருக்கு சீக்கிரமாக போகணும்னு முன்ன மாதிரி ஏதாவது கதை பேசிகிட்டு இருந்த அவ்வளவுதான். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வேலைக்கு போ. மாதம் சம்பளம் வாங்குறவ தானே நீ, உனக்கெல்லாம் இனி இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் கூட கிடைக்காது. அப்பப்போ என் மலேசியாவில் இருக்க அப்பா பணத்தை அனுப்புனாருன்னு அப்படி இப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்துற மாதிரி என் முன்னாடி மறுபடியும் பொய் சொன்ன அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மனோஜ் வேணா உன்னை மன்னிக்கலாம், நான் என்னைக்கு உன்னை மன்னிக்கவும் மாட்டேன், என்னை ஏமாத்துற உன்னை மருமகளாக ஏற்றுக்கவும் மாட்டேன். நீ செஞ்ச எதையும் என்னால் மன்னிக்கவும் முடியல, மறக்கவும் முடியல. போ போ, அந்த மீனா கூட நீயும் ஏதாவது வீட்டு வேலையை செய். என் பேச்சை கேட்காம பார்லரில் விற்றது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தையும் வாங்கி வீணாக செலவு செய்கிறது எல்லா வேலையும் செஞ்சுட்டா. இப்போ பார்லருக்கு கிளம்புறேன்னு என்கிட்டயே பெருசாக கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா இந்த ரோகிணி. இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு விஜயா ரோகிணியை பார்க்கும் போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. அவமானப்பட்ட ரோகிணியும் ஒவ்வொரு வீட்டு வேலையாக செய்கிறதெல்லாம் பார்த்து விஜயா சந்தோஷப்படுறாங்க. உன்னெல்லாம் நான் இப்படி தான் வச்சுருக்கணும், முன்னாடியே நீ யாருன்னு கேட்டு தெரிஞ்சு உனக்கு சரியான ஒரு பதிலை நான் கொடுத்துருந்தேன்னா நீ எல்லாம் என்ன ஏமாத்திருப்பியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோகிணி ஃபோன் பேசிக்கிட்டே போகிறாங்க. அந்த சமயம்தான் இங்கே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, என் அத்தை என்னை மீனா மாதிரியே எல்லா வீட்டு வேலையும் செய்ய வைக்கிறாங்க. இங்கே என் பையன் கிறிஷை வேற பார்க்க போகணும். அது மட்டும் இல்லை, என் அம்மாவும் ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க. வித்யா நீ கூட வரியா அப்படின்னு சொல்ல, இல்லை ரோகிணி எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது, நீ வேணும்னா போயிட்டு வாயேன், நான் இன்னொரு முறை கண்டிப்பாக உங்கள் அம்மா பார்க்கறதுக்கு உன் கூட வரேன்னு சொல்லிடுறாங்க வித்யா. அதனால் ரோகிணி பார்லருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் கிறிஷையும் பார்க்கறதுக்காக கிறிஷுக்கு எடுத்த புது துணியெல்லாம் எடுத்துட்டு ரோகிணி கிளம்பி போகிறாங்க. இங்கே ரோகிணி அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இங்கே கிறிஷ் கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கிறிஷ், நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்காக புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது கிறிஷ், அதனால தான் உன்னை பார்க்க வர முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. இங்கே ரோகிணியோட அம்மா காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து கொடுக்குறாங்க. அம்மா பெரிய பிரச்சனையாயிருச்சுமா, நான் இப்போ பார்லரோட ஓனரே இல்லைன்னு என் அத்தைக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி, நீ பொய் சொன்ன வரைக்கும் போதும், இனி என்னை பற்றியும் கிறிஷை பற்றியும் நீ உண்மையை உன் அத்தைக்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் சொல்லிட வேண்டியதானம்மா. இன்னும் உண்மையை மறைக்க மறைக்க உன் வாழ்க்கைக்கு தான் பிரச்சனையாகும்னு சொல்ல, அம்மா ஏற்கனவே நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மீனா மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க, ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, மனோஜ் கூட பேசக்கூடாது, ஏன் மனோஜுக்கும் எனக்கும் தனியாக தந்த அந்த ரூமுக்கு கூட நான் போகக்கூடாதுன்னு திட்டுறாங்கம்மா. மீனா மாதிரியே ஹால்லையே தங்கணும்னு சொல்கிறாங்க என் அத்தை. இப்படி இருக்கும்போது என் அம்மா இங்கே தான் இருக்காங்க, எனக்கு ஒரு பையன் இருக்கான், கல்யாணம் ஆயிடுச்சு, ஏற்கனவே கல்யாணமான விஷயத்த மறைச்சு தான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் எப்படிம்மா மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? அது மட்டும் இல்லாமல் என்னதான் அத்தை என் மேலே கோவமாக இருந்தாலும் மனோஜ் இப்போதாம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதையும் விட்டுட்டு நான் பொய் சொன்னதை எல்லாத்தையும் சொல்லிட்டா நான் உன் கூடயே இந்த வீட்டுக்கு தாம்மா வந்து இருக்கணும், எங்கள் அத்தை வீட்டில் நான் இருக்கவே முடியாது, என்ன செய்யன்னு தெரியாமல் தான் இருக்கேன். அந்த ஆனால் இந்த மீனா முத்துவால தான் எனக்கு பிரச்சனை வருது தெரியுமா? அவங்க நல்லவங்கன்னு நீ நினைக்கிற, ஆனால் என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மீனாவும் முத்துவும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்கம்மா. என்னை இன்னும் அவங்க ரெண்டு பேரும் சந்தேகப்படுறாங்க. மீனா முத்துவை பார்த்தாலும் நீ பேசவே பேசாத. கிரிஷ் மீனா அத்தை இல்லை அந்த முத்து மாமா ஃபோன் பண்ணா கூட நீ எடுத்து பேசக்கூடாது. அவங்க உன்னை பார்க்க வந்தாலும் என்னை பார்க்க வராதிங்கன்னு நீ சொல்லணும், புரியுதா? அப்படி நீ சொன்னாதான் அம்மா சந்தோஷமா இருப்பேன். உன்னையும் அந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போகணும்ல, எனக்காக இதெல்லாம் செய் கிரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போவே அவங்கக்கிட்ட பேசுறது இல்லைம்மா, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா அப்படின்னு கிரிஷும் சொல்கிறான். ரோஹிணி வாங்கி கொடுத்த புது துணியை கிரிஷ் போட்டுட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி கிட்ட, அம்மா நல்லா இருக்கா, எனக்கு பிடிச்ச கலர்லையே நீங்கள் இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்ல, அடுத்த தடவை வரும்போது உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா கண்டிப்பாக வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணியோட அம்மா மட்டும் கண் கலங்கி நிற்கிறாங்க. உன்னோட வாழ்க்கையில் மட்டும் ஏன் கல்யாணி இவ்வளோ பிரச்சனை வருது? உண்மையை நீ மறைச்சி பொய் சொல்லிக்கிட்டே இருக்க. அந்த வீட்டில் இருக்க அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லி சொன்னாலும் உன்னை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க பார்த்தியா? இனியாவது திருந்தி நல்லபடியாக மனோஜ் தம்பிக்கு நல்ல ஒரு மனைவியாக இரு, உங்கள் அத்தை பேச்சை கேட்டு நட அப்படின்னு சொல்லும்போது, நான் பார்த்துக்கிறேம்மா, உங்களை பார்த்துட்டு போக வந்தேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னீங்களேன்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன், நீ வரியா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரோகிணி கிரிஷ் இங்கே கிரிஷோட பாட்டி அப்படின்னு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் சவாரிக்கு வந்த முத்து இங்கே ரோகிணியோட அம்மாவை தங்க வச்சிருக்க அந்த இடத்துக்கு ஒருத்தரை சவாரிக்கு கூட்டிகிட்டு வராங்க. அவர் அந்த வீட்டோட ஓனர்னு தெரியாமையே இங்கே முத்துவும் கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் அங்கே இறக்கி விட்டுட்டு இருக்கும்போது, தம்பி கொஞ்சம் நில்லுங்க, வீட்டில் பணம் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் போகிறாரு. ஆனால் ரோகிணி அங்கே முத்து நிற்கிறது தெரியாமல் அவங்க அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு அங்கே ஆட்டோவில் போகிறாங்க. இதை முத்து பார்த்துட்டு, இந்த பார்லர் அம்மா இங்கே என்ன செய்கிறாங்க, அதுவும் இந்த கிறிஷோட பாட்டியை கூட்டிகிட்டு எங்கேயோ போகிறாங்க, அப்போ கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் இங்கே தான் தங்கியிருக்காங்களா, ஒன்றும் புரியலையே, நம்ம பார்த்தது உண்மையாகவே பார்லர் அம்மாவை தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் இங்கே முத்து தெளிவாக கவனிக்கிறாரு. இங்கே ரோகிணி தான் வந்திருக்காங்க அப்படின்ற உண்மை முத்துக்கு தெரியுது. யார்கிட்ட இவங்களை பற்றி கேட்கன்னு தெரியலையே. சரி, நம்ம காரில் ஒருத்தர் வந்தாரே, அவர் இந்த பக்கத்து வீட்டுக்கு தானே போனார், வரட்டும் கேட்போம் அப்படின்னு முத்து யோசிக்க, அங்கே ரோகிணியோட அம்மா தங்கியிருந்த வீட்டு ஓனர் வந்து முத்துக்கிட்ட பணம் கொடுத்துட்டு, ரொம்ப நன்றி தம்பி, இன்னும் வேற எங்கேயாவது போகணும்னா உங்களுக்கே ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன், சரி இப்போ நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல, சார் சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு முத்து ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஆமாம் சார், இந்த வீட்டில் உள்ளவங்க யாரு, நீங்கள் தான் இந்த வீட்டோட ஓனரா அப்படின்னு முத்து கேட்க, ஆமாப்பா நான் தான் இந்த வீட்டோட ஓனர். அதான் இப்போ ஒரு பொண்ணு வந்தாங்கல்ல ரோகிணின்னு, அவங்க அம்மா பையனு எல்லாரும் தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வருவாங்க, இவங்க வேற எங்கேயோ தங்கியிருக்காங்க போல. இந்த ரோகிணியோட பையன் கிரிஷ் பக்கத்து ஸ்கூலில் தான் படிக்கிறான். நான் இப்போ இவங்க கிட்ட சரியாக பேசுறதில்ல, அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்னதை உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அந்த ரோகிணியோட பையன்தான் கிரிஷா, அப்போ ரோகிணியோட அம்மா தான் இங்கே தங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்க, அப்படிதான் அந்த ரோகிணி என்கிட்ட சொன்னாங்க, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, பையன் கூடவே இருப்பான், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வீட்டுக்காரர் வெளியூரில் வேலை பார்க்குறதாவும் சொன்னாங்க. மற்றபடி இவங்க யார் என்ன ஏதுன்னு பெருசாக எந்த விவரமும் எனக்கு தெரியாதுப்பா. ஆமாம் நீ எதுக்கு அந்த ரோகிணியை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்ல, அவங்க என் சொந்தம்தான், ஆனால் இங்கே தான் தங்கியிருந்தாங்களான்னு எனக்கு சரியாக தெரியாது. அதான் இப்போ அவங்கள பார்த்த உடனே ரோகிணியோட அம்மாவும் பையனும் தான் இங்கே இருக்காங்களா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி சார் நீங்கள் இப்போ நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துக்கு அங்கே ஓனர் மூலமாக உண்மை தெரிஞ்ச உடனே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. நான் நினச்சேன் இந்த ரோகிணி கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டாங்கன்னு. இப்படிப்பட்ட பெரிய உண்மையை மறைச்சி பாட்டி முன்னாடி சத்தியம் பண்ணி மறுபடியும் குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்த இந்த பார்லர் அம்மாவுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். இந்த ரோகிணி தான் நம்ம குடும்பத்தை ஏமாத்துறாங்கன்னா எத்தனை முறை கிறிஷ்கிட்டையும் கிறிஷோட பாட்டிக்கிட்டையும் நம்ம பேசியிருக்கோம். அவங்க கூட இந்த உண்மையை சொல்லாமல் தானே மறைச்சிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு தான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்க குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க போல. இப்படியே சும்மா விடக்கூடாது. ஏற்கனவே மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிகிட்டு வந்து ஏமாத்துற மாதிரி தனக்கு இப்போ கூட அம்மா அப்பா இல்லை, நாங்கள் உண்மையாகவே மலேசியாவில் தான் இருந்தோம், அங்கே தான் நான் படித்தேன், வேலைக்காக தான் இங்கே வந்தேன், என் ஃப்ரெண்டு வித்யா மட்டும்தான், வேற யாரும் எனக்கு இங்கே தெரியாது, எனக்கு சொந்தக்காரங்களும் பெருசாக இல்லை அப்படின்னு அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இப்படியா பொய் சொல்லி ஏமாத்தும் இந்த பார்லர் அம்மா. இந்த பார்லர் அம்மாவுக்கு வேற இந்த மனோஜ் சப்போர்ட் வேற பண்ணிட்டு இருக்கான், எல்லா உண்மையும் எனக்கு தெரியும்னு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தா இவன் எப்படி ரோகிணி கூட கண்டிப்பாக வாழ்ந்திருப்பான். ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, கிறிஷ் தான் இந்த பார்லர் அம்மாவோட பையன்ற உண்மையை அம்மா கிட்ட சொல்லணும், வசமாக மாட்டி விடணும். இந்த ரோகிணி என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போட்டு என்ன பேச்சு பேசுது, இன்னைக்கு அந்த ரோகிணிக்கு இருக்கு அப்படின்னு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு முத்து ஆதாரத்தோட வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டோட ஓனர் பேசும்போது எல்லாத்தையுமே தான் ஃபோனில் ஆதாரமாக வச்சுக்கிறாரு முத்து. ஏன்னா நாம் போய் சொன்னாலும் இப்போ வீட்டில் மனோஜ் கேள்வி கேட்பான், ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுவான், அதுக்கெல்லாம் இந்த ஆதாரம் தேவைப்படும்ல அப்படின்னு கோவத்தில் கிளம்பி போகிறாரு முத்து. முத்து வீட்டுக்கு வந்த உடனே மீனா கிட்ட, மீனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் சொன்ன மாதிரியே ரோகிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க தெரியுமா? அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வருவாங்களே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும், அவங்க வேற யாரும் இல்லை, இந்த பார்லலம்மாவோட அம்மாவும் இங்கே பார்லலம்மாவோட பையனும் தான் அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட மீனாவும் என்னங்க சொல்கிறீங்க, உண்மையாவா சொல்கிறீங்க? வேற ஏதாவது யாரையும் பார்த்துட்டு வந்து குடும்பத்தில் மறுபடியும் பிரச்சனையை செஞ்சிடாதீங்க, நல்லா உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, நான் இன்னைக்கு அங்கே சவாரிக்கு போயிருந்தேன். அந்த ரோகிணி யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய அம்மாவையும் கிறிஷையும் ஒரு வீட்டில் தங்க வச்சுருந்தாங்கல்ல, அந்த வீட்டோட ஓனரை தான் கூட்டிகிட்டு போய் விட்டேன். அவர் மூலமாக தான் உண்மை தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே ஒரு நாள் இந்த ரோகிணியோட ரூமில் ஏதாவது ஆதாரம் கிடைக்கும்னு தேடும்போது ஒரு சின்ன பையனோட துணியெல்லாம் பார்த்தோம்ல, அந்த துணியை தான் கொண்டு வந்து கிறிஷ்கிட்டையும் கொடுத்துருக்காங்க. அதை போட்டுட்டு கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் ரோகிணி கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இது எல்லாம் பார்த்தேன். யார் என்ன ஏதுன்னு அந்த வீட்டு ஓனர்கிட்ட விசாரித்தேன். வசமாக தெ மாட்டிக்கிட்டாங்க இந்த ரோகிணி. இப்போ என்ன செய்ய மீனான்னு சொல்ல, வேண்டாங்க, தெரிஞ்ச உண்மை தெரிஞ்சதாகவே இருக்கட்டும். இப்போ நாம் மறுபடியும் இதை சொல்லி அப்புறம் அத்தை கோவத்தில் இங்கே மனோஜையும் ரோகிணியவும் பிரிக்கிறதுக்காக வீட்டை விட்டே ரோகிணியை வெளியில் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வரணும், பிரச்சனை செய்யணும். இதெல்லாம் நம்மளுக்கு வேணுமாங்க? யாரும் எப்படி வேணாலும் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், நமக்கு என்னங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே வந்து அண்ணாமலை இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. முத்து என்ன சொல்கிற? நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு தான் இருந்தேன். அந்த ரோகிணிக்கு அம்மா பையன் வேற இருக்கானா? அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? இந்த உண்மையெல்லாம் மறைச்சுதான் மனோஜ வேற கல்யாணம் பண்ணாளா அப்படின்னு அண்ணாமலை கோவமா கேட்க, அப்பா ஆமாப்பா, மீனா வேற இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டான்னு சொன்னா. நானும் சொல்ல வேண்டாம் தான் நினச்சேன். ஆனால் அந்த ரோகிணி இன்னும் திருந்தலப்பா, பொய் சொல்லிட்டு தான் இருக்காங்க. பாட்டி முன்னாடி சத்தியம் செஞ்ச ரோகிணி இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டாங்கப்பா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் அண்ணாமலை கிட்ட முத்து சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை கண் கலங்கி நிற்கிறாரு. என்னப்பா இது, இந்த விஜயா செஞ்சதால இங்க பாரு மனோஜோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. சரியா விசாரிக்காம ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்ச விஜயா இப்ப ரோகிணி மேல கோவப்பட்டு மனோஜையும் ரோகிணியும் பிரிக்கணும்னு நினைச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? இந்த ரோகிணி ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்ற விஷயம் விஜயாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிருமே முத்து அப்படின்னு சொல்ல, அங்க வந்த இங்க விஜயாவும் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இந்த முத்து சவாரிக்கு போகலையா? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? யாருக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல, இல்லை அது ஒன்றும் இல்லை விஜயா அப்படின்னு உண்மையை சொல்லாமல் மறைக்கும் போது இங்கே முத்து சொல்லிடுறாரு. அதான் நீங்கள் ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல பணக்கார வீட்டு மருமக ரோகிணி, அவங்க இன்னும் பொய் சொல்கிறத நிப்பாட்டலை. அது மட்டும் இல்லாமல் உங்களை இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க. உங்கள் மருமக ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பையன் வேற இருக்கான். இதெல்லாம் உங்களுக்கும் மனோஜுக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன முத்து சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம், தனக்கு அம்மாவும் அப்பாவும் இல்லை, அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, நான் வந்து படிக்கும்போதே என் அப்பா கிட்ட பேசுறதில்ல, அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியாதுன்னு ரொம்ப பொய் சொன்னாங்கல்ல. இப்போ அதெல்லாம் கூட நம்பலாமா வேண்டாமான்னு தெரியல. அவங்க அம்மா இங்கே பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. கிறிஷோட பாட்டி தான் ரோகிணியோட அம்மா. அது மட்டும் இல்லை, கிறிஷ் வேற யாரும் இல்லை, இந்த ரோகிணியோட பையன்தான். ஏற்கனவே கல்யாணமான உண்மையை மறைச்சி மனோஜோட வாழ்க்கையில பிரச்சனை செய்யறதுக்காகவே இந்த பார்லர் அம்மா நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காங்க போல. இப்படி எதையுமே விசாரிக்காம இப்போ வந்து ரோகிணியால் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்குதுன்னு பேசி என்ன பிரயோஜனம்? எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. என்னை நம்புனா நம்புங்க, நம்பலைனாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனி அந்த ரோகிணியை திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்ல, என்னது அந்த கிறிஷோட பாட்டி தான் ரோகிணியோட அம்மாவா? அப்போ கிறிஷ் ரோகிணியோட பையனா? கல்யாணமான உண்மையும் மறைச்சா இப்போ இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கா? நான் தான் இதுக்கு ஏற்கனவே சொன்னேனே, இந்த ரோகிணி நம்ம வீட்டுக்கு மருமகளா இருக்கவே வேண்டாம், இவ சொல்கிற எதையும் இனி நம்ப வேண்டான்னு. இப்போ பாருங்க, ஒவ்வொரு உண்மையாக முத்து மூலமாக நமக்கு தெரிய வர இந்த ரோகிணியை எப்படிங்க நான் மருமகளாக ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் தெரியாத மனோஜ் ரோகிணி என் மனைவி, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த உண்மையெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு ரோகிணிக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ரோகிணி திருந்த மாட்டாங்க, அவளை பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க. இப்படிப்பட்ட உண்மையை அவள் மறைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே கல்யாணமான ரோகிணிக்கு இப்போ என் பையன் வாழ்க்கையை வேற ஒன்றும் இல்லாமல் செஞ்சு ஏங்க அவள் இப்படி செய்யணும்? இதுக்கு தாங்க நான் எடுத்த முடிவு சரியா இருக்கும்னு நினச்சேன். உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்து ரோகிணியை வீட்டுக்குள்ளே வர வச்சதே பெரிய தப்பு தான் அப்படின்னு முத்து மூலமாக மறுபடியும் ரோகிணி யாரு, அவங்க அம்மாவும் பையனும் யாருன்ற உண்மை விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் தெரிய வந்ததால இன்னைக்கு ரோகிணி வரட்டும், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டு அவளை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆவேன். இனி அந்த ரோகிணி என் மருமகளா இந்த வீட்டில் தங்கவும் முடியாது, மனோஜுக்கு மனைவியா இந்த வீட்டில் வாழவும் முடியாது. இப்படிப்பட்ட பொய் சொன்னவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு உண்மை தெரிஞ்ச விஜயா கோவமாவே இருக்காங்க. இந்த ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா விஜயா மூலமா என்னென்ன பிரச்சனையெல்லாம் இனி வரப்போதோ தெரியலையே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு அண்ணாமலை.